கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் பூண்டி ஊராட்சி உள்ளது. இங்கு பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் அருங்காட்டுக்குளம் உள்ளது. இங்கு வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகம் என்பதால் டூரிஸ்டுகள் செல்ல அனுமதி இல்லை. எனினும் சிலர் அத்துமீறி அருங்காட்டுக்குளம் பகுதிக்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அங்கு வரும் குடிமகன்கள் குடித்துவிட்டு கும்மாளம் போடுவதும் தொடர்கிறது. இக்குளம் அருகே கொடைக்கானல் இன்டர்நேஷனல் பள்ளிக்கு சொந்தமான இடம் உள்ளது. இப்பகுதிக்கு பள்ளி சார்பில் தொன்னூறு பேர் வெள்ளிக்கிழமை பிக்னிக் சென்றனர். அவர்களை பள்ளி ஊழியர்கள் சத்தியமூர்த்தி, கணேசன், ராமதாஸ் மற்றும் எலக்ட்ரீஷியன் ஐசக் அருண்குமார் வயது முப்பத்தி ஒன்பது போன்றோர் அழைத்து சென்றனர். ஐசக் அருண்குமார் உட்பட ஊழியர்கள் நான்கு பேர் அருங்காட்டுக்குளத்தில் அத்துமீறி இறங்கினர். அங்கிருந்து துடுப்பு படகில் நான்கு பேரும் குளத்தில் பயணித்தனர். குளத்தின் நடுப்பகுதிக்கு சென்றபோது திடீரென படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஐசக் அருண்குமார் குளத்தில் மூழ்கி தத்தளித்தார். அவருக்கு நீச்சல் தெரியாததால் தண்ணீரில் மூழ்கி இறந்தார். மற்ற மூவரும் நீச்சலடித்து கரைக்கு வந்தனர். தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேர தேடுதலுக்கு பின் ஐசக் அருண்குமார் உடலை மீட்டனர். ஐசக் அருண்குமார் பலியான சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. கொடைக்கானல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன் அதே குளத்தில் சென்னையை சேர்ந்த வாலிபர் படகு சவாரி சென்றபோது விபத்து ஏற்பட்டு உயிரிழந்தார். இது இரண்டாவது உயிர் பலி என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள குளத்தில் டென்ட் அமைத்து தங்குதல், மது அருந்துதல் போன்ற அத்துமீறல்கள் தொடர்ந்து நடக்கிறது. உயிர்களை காவு வாங்கும் அருங்காட்டுக்குளம் பகுதிக்கு செல்வோர் மற்றும் கண்டுகொள்ளாமல் இருக்கும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மீது மாவட்ட நிர்வாகம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.